Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளோட வெப்சைட்டில் ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ், ரோடை கிராஸ் பண்ணும்போது கவனமாக இருங்க. சாலையை கடக்கும்போது கவனமாக இருங்க. இதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சடக் பார் கர்த்தே சமை தியான் ரக்னா, தியான் ரக்கோ. ஸோ கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தியான் ரக்கோ. ஸோ சடக் பார், சடக் அப்படின்னா ரோடு, பார் கர்த்தே சமை அப்படின்னா வந்து கிராஸ் பண்ணும் பொழுது அப்படின்றது அர்த்தம். ஸோ கிராஸ் கர்த்தே சமை அப்படின்றத சொல்லலாம். பட் கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து குறிக்கிற வார்த்தை வந்து ஹிந்தி வார்த்தை வந்து பார். ஸோ பார் கரோ அப்படின்னா கிராஸ் பண்ணு. ஸோ சடக் பார் கர்த்தே சமை தியான் ரக்னா, கவனமாக வைங்க, ஸோ கவனமாக இருங்க. ஸோ கார் வருது கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ கவனம் அப்படின்றதுக்கு வந்து தியான் அப்படின்ற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க, சாவ்தான் அப்படின்றதையும் யூஸ் பண்ணுவாங்க. தியான் சே, தியான் ரக்கோ, தியான் ரஹோ, சாவ்தான் ரஹோ, சாவ்தான் அப்படின்றது ஷார்ட் ஃபார்மில் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து சொல்லுவாங்க. ஸோ கார் வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு கார் ஆ ரஹி ஹே, கார் ஆ ரஹி ஹே, அதாவது கார் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ கார் ஆ ரஹி ஹே சாவ்தான் இல்லை தியான் சே ரஹோ. ஸோ தியான் ரஹோ, தியான் சே ரஹோ, சாவ்தான், இதில் எந்த ஃப்ரேஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ கார் வருது பார்த்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் கார் வருது கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். கார் வருது பாருங்க அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு டோன்லேயும் ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஓகே. அங்கே குழி இருக்குது ஜாக்கிரதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஜாக்கிரதை, பார்த்து, கவனமாக இந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி தான் வந்து தியான் சே, சாவ்தான், சாவ்தான் ரஹோ, தா சாவ்தான் ரஹேன், தியான் ரஹேன், தியான் ரக்கேன், எது வேணாலும் சொல்லலாம். ஸோ அங்கே அப்படின்னா வஹான், ஏ கத்தா ஹே, கத்தா அப்படின்னா குழி. ஸோ அங்கே ஒரு குழி இருக்குது. சாவ்தான் ரஹேன் அப்படின்னா கவனம் வைங்க, தியான் சே அப்படின்னா கவனமாக இருங்க. ஸோ கவனமாக, தியான் சே அப்படின்னா கவனமாக, கவனமாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, குழி இருக்குது கவனமாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நாய் குலைக்குது கவனமாக இருங்க, இல்லைன்னா நாய் குலைக்குது தள்ளி போங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குட்டா பவுங்க் ரஹாஹே. ஸோ இங்கே நம்ம பார்க்குறது வந்து பவுங்க் அப்படின்ற வார்த்தை குலைக்கிறதுக்கு, அதாவது நாய் மாதிரியான விலங்குகள் வந்து குரைக்கும் இல்லையா, அதுக்கு வந்து பவுங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. குரைத்து கொண்டு இருக்கிறது பவுங்க் ரஹாஹே. குட்டா அப்படின்னா நாய், சாவ்தான் ரஹோ அப்படின்னா கவனமாக இருங்க, இல்லை தள்ளி போங்க, நாய் குரைக்குது தள்ளி போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து தூர் ரஹோ தள்ளி இருங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்தது பாருங்கள், கரண்ட் கம்பி இருக்குது பார்த்துக்கோ பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பார்த்து இருங்க, பார்த்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அங்கே அப்படின்னா வஹான் பிஜ்லி கே தார் ஹேன், பிஜ்லி கே தார் அப்படின்னா வந்து கரண்ட் போகிற கம்பி, கரண்ட்டுக்கான கம்பி அப்படின்றது அர்த்தம். சாவ்தான்.
அடுத்தது அடிபட்டுட போது பார்த்து கவனமா அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அடிபட்டுட போது சோட் லக் ஜாயேஹி, அடி பட்டுவிட போகிறது. You will get get hurt. So இது ஃப்யூச்சர் டென்ஸ், அதனால தான் சோட் அப்படின்னா காயம், லக் ஜாயேகி அப்படின்னா வந்து விட போகுது, பட்டு விட போகுது அப்படின்றது. சாவதான் ரகோ அப்படின்னா கவனமாக இருங்க, பார்த்து ஜாக்கிரதை, இந்த மாதிரியான அர்த்தங்களில் சொல்கிறோம். ஸோ படிக்கட்டு ஈரமாக இருக்குது, கவனமாக இருங்க. ஸோ கவனமாக இருங்க அப்படின்றதுக்கு வந்து சாவதான் ரகோ, சாவதான் ரகேன் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ படிக்கட்டு அப்படின்னா வந்து சீடியான், சீடியான். கீலிஹேன் அப்படின்னா ஈரமாக இருக்குது. பவுங்க் அப்படின்னா குலைக்குது. பிஜிலிக்கே தார் அப்படின்றத நம்ம புதுசாக பார்த்தோம். அதாவது கரண்ட் போகிற கம்பினா வந்து பிஜிலிக்கே தார். அடுத்தது ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கீலி. படிக்கட்டு அப்படின்னா வந்து சீடியான், படிக்கட்டுகள் ஸ்டேர்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ படிக்கட்டுனாலே ரெண்டு மூணு தான் இருக்கும், அது ப்ளூரல் ஃபார்மில் தான் வரும். சீடியான், கீலிஹேன், சாவ்தான் ரஹேன். அடுத்தது பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரே ஃபார்மேட் பார்க்க போகிறதில்ல, ஒரு ரெண்டு மூணு ஃபார்மேட் வந்து கலந்து பார்க்க போகிறோம். ஸோ அவர் வீட்லேயே இருந்திருக்கலாம், அவர் எந்த உதவியும் எனக்கு செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ கர்பர் he ruck சக்தாத்தா. ஸோ கர்பர் அப்படின்னா வந்து வீட்டில் அப்படின்றது அர்த்தம். கர்பர் ஹி அப்படின்னா வீட்டிலேயே, ரக் சக்தாத்தா அப்படின்னா இருந்து இருக்கலாம், ரஹோ அப்படின்னா இரு, ரக் சக்தாத்தா அப்படின்னா இருந்திருக்கலாம். உஸ்னே அப்படின்னா அவர், கோயி மதத் நஹி கியே, கோயி அப்படின்னா எந்த விதமான, மதத் நஹி கியே அப்படின்னா செய்யவில்லை. ஸோ நஹி, அதனால் இது நெகட்டிவ் ஃபார்மில் வரும், மதத் நஹி கியே. ஸோ அவர் என் கூடயே வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் அப்படின்னா ஓ, என் கூடயே அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மேரே சாத், மேரே சாத் ஹி என் கூடயே வந்து இருக்கலாம். ஜா சக்தே தா. ஸோ ஜா வா அப்படின்னா ஆ சக்தே தா, சாரி ஆ சக்தே தா அப்படின்னா வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி வேறு வேறு வேர்ப் அப்ளை பண்ணி நம்ம பேசிக்கலாம். அடுத்தது பாருங்கள், உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு சச் பத்தாவோ. சச் அப்படின்னா உண்மை, சொல்லு அப்படின்னா பத்தாவோ, இல்லை சச் போலோ அப்படின்றதையும் சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டு தான். முஜே சச் பத்தாவோ இல்லை முஜே சச் போலோ. ஸோ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பத்தாயியே போலியே அப்படின்றத சொல்லணும் ரெஸ்பெக்ட் ஃபார்மில். அவன் உன்னை பற்றி சொன்னான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உஸ்னே தும்ஹாரே பாரேமே பத்தாயா. அவர் அப்படின்னா வந்து நம்ம பொதுவாக ஓ அப்படின்றத யூஸ் பண்ணுவோம். ஸோ பாஸ்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் எதை யாரை அப்படின்ற கொஷின் ரைஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து பதில் கிடைச்சதுன்னா சப்ஜெக்ட் கூட நே சேர்ப்போம். ஸோ ஓ அப்படின்றது வந்து இங்கே வந்து உசே அப்படின்றது வரும். உசேக்கு பதிலாக உஸ்னே. தும்ஹாரே பாரேமே உன்னை பற்றி சொன்னான் அப்படின்னா பத்தாயா. நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயினே குச் நஹி பத்தாயா. ஸோ மெயினே அப்படின்னா நான், குச் நஹி அப்படின்னா எதுவும், ஸோ குச் அப்படின்னா எதுவும், நஹி பத்தாயா சொல்லவில்லை அப்படின்றது அர்த்தம். நாங்கள் எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் அப்படின்னா ஹம். ஸோ நாங்கள் சொல்லிவிட்டோம், எதை யாரை. ஸோ எதை சொல்லிவிட்டாய், யாரை சொல்லிவிட்டாய். ஸோ எதை சொல்லிவிட்டாய்ன்னு கேட்கும்போது பதில் கிடைக்குது. அப்போ ஹம்னே, ஹம்க்கு பதிலாக ஹம்னே.
மாம் மான்கோ அப்படின்னா மாம்கோ அப்படின்னா வந்து அம்மா கிட்ட, சப்குச் எல்லாவற்றையும், பத்தா தியா ஹே அப்படின்னா சொல்லிவிட்டோம். பத்தா பத்தாயா அப்படின்னா சொல்லிட்டான், சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் வரும். பத்தா தியா அப்படின்னா வந்து சொல்லிவிட்டோம் அப்படின்றது அர்த்தம். நாங்கள் எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஜூட் நஹி போலுங்கா. ஸோ பத்தா உங்கா போலுங்கா ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். ஜூத் அப்படின்னா பொய், நஹி போலுங்கா சொல்ல மாட்டேன் அப்படின்றது அர்த்தம். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நஹி போலுங்கி பத்தாவுங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ கிசிக்கோ நஹி பத்தாயேகா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சென்டென்ஸில் வந்து பத்தா உங்கா பத்தா ஊங்கி இல்லை போலுங்கா போலூங்கி, அதுவும் உங்களை பற்றி நீங்கள் சொல்லும்பொழுது நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்தோம். இங்கே அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார்னு சொல்கிறோம். ஸோ தேர்ட் பர்சன் மேல், அதனால் பத்தா ஏகா போலேகா அப்படின்னு சொல்லணும். நஹி பத்தாயேகா கிசிக்கோ அப்படின்னா யார்கிட்டையும், நஹி பத்தாயேகா சொல்ல மாட்டார், நஹி போலேகா. அவள் அப்படின்னா வந்து நஹி பத்தாயேகி நஹி போலேகி அப்படின்றத ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். அவங்க உண்மையை எல்லாருக்கும் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கள் வே சப்கோ அப்படின்னா எல்லாருக்கும், சச் அப்படின்னா உண்மை, பத்தானே ஜா ரஹேஹேன் உண்மையை சொல்வதற்காக போகிறார்கள், சொல்ல போகிறார்கள், சொல்வதற்காக, பத்தானே ஜா ரஹேஹேன் அப்படின்னா போகிறார்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதுவே அவன் அப்படின்னா வந்து ஓ சப்கோ சச் பத்தானே ஜா ரஹா ஹே அப்படின்றது வரும். அவன் அப்படின்னா ஜா வந்துட்டு வேர்பு கூட ரஹா ஹே அப்படின்றது வரும். இங்கே அவங்க ரெஸ்பெக்ட் ஃபார்ம் அப்படின்றதுனால ரஹே ஹேன் அப்படின்றது வருது. இதுவே நான் அப்படின்னா ஜா ரஹா ஹூன், பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஜா ரஹி ஹூன் அப்படின்றத சொல்லுவீங்க. நடந்ததை சொல்ல பயப்படாத அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ என்ன நடந்ததோ அதை சொல்ல பயப்படாத. என்ன நடந்ததோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஜோ ஹுவா, ஹுவா அப்படின்னா நடந்தது, ஜோ ஹுவா அப்படின்னா என்ன நடந்ததோ, உசே அதை, பத்தானேக்கே அப்படின்னா சொல்லுவதற்கு, மத் டாரோ, ஸோ மத் டரோ அப்படின்னா வந்து பயப்படாத அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஒரு ரெண்டு மூணு ஃபார்ம் ஆஃப் சென்டென்சஸ் வந்து பார்த்துருப்போம் அந்த வீடியோவில். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.